வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா பார்த்தீங்கன்னா, நல்லூர் சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா சகோபுர உற்சவம் அப்படின்னு ஒன்று நடந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் நடந்து ஏறி முடிஞ்சிருச்சு. அதை பற்றி நம்ம பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் வந்து ஆரம்பிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு சகோபுர உற்சவம்னாலே என்னன்னு தெரியாது, நிறைய பேத்துக்கு தெரியாமையும் இருக்கும். அதனால அதை பற்றியும் ஒரு வரலாறு ஒன்று இருக்குது. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. நம்ம வந்து இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நேரில் பார்த்த மாதிரி நான் அந்த வைப்ரேஷன் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா வேறு லெவலுக்கு இருக்கும். நீங்கள் என்னோட அந்த வயசை கேட்கவே பார்த்தீங்கன்னா புல்லரிச்சு போயிருவீங்க, நான் நேரில் எதுவும் போயிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த இந்த ராஜ நடராஜர் தரிசனத்தை பற்றி பார்த்துடணும். பார்த்தீங்கன்னா காலையிலேயே விடிய காலையில் பார்த்தீங்கன்னா க இந்த கைலாசநாதர் கோவிலில் பார்த்தீங்கன்னா மந்திரங்கள் முழங்க பார்த்தீங்கன்னா இந்த வேலை இது அதாவது பூசை வந்து ஆரம்பிச்சு இன்றைக்கி சகோபுர உற்சவம். இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நடந்த நடராஜர் பூசையில் ஒரு செம்ம விஷயமா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு சங்குகளை கொண்டு பார்த்தீங்கன்னா விசேட திருவைங்களை கொண்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடராஜருக்கு பாலால் மட்டும் இல்லைங்க, வலம்புரி சங்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா புனித நீர், அப்புறம் பார்த்தீங்கன்னா தேன், அடுத்து நெய், அடுத்து இளநீர் அப்படின்னு சொல்லி சாமிக்கு மிகவும் உகந்த பொருட்களில் கொண்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அபிஷேகங்கள் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. அதாவது தேன் அபிஷேகம், நெய் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், வலம்புரி அபிஷேகம் அப்படின்னு சொல்லி அபிஷேகங்கள் சிறப்பாக நடந்துச்சு. அதுவும் இந்த நான் மாதம் வந்து மார்கழி மாதம் தானே, தமிழ் மாதங்களில் நார்மலாக பார்த்தா நேற்று ஜனவரி தான். ஆனாலும் தமிழ் மாதங்கள்ல இது வந்து மார்கழி மாதம்னால சுவாமிகளுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான நாட்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா தி திருவம்பாய் எடுத்துக்கிட்டால் சிவனாக இருக்கட்டும், ஐயப்ப பூசையாக இருக்கட்டும், ஐயப்ப பக்தர்களாக இருக்கட்டும், அடுத்து ராமர் பஜனையாக எடுத்துக்கிட்டால் ராமராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த மாதமே ஸ்பெஷலாக தான் இருக்குது. அந்த ஒரு இதில் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்துல வந்து தேவர்களுக்கு வந்து விடியற்காலம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து தேவர்களுக்கு பிடித்த நல்ல மாதம்னு, அசுரர்களுக்கு கெட்ட மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. சரியா? இந்த நேரத்தில் வந்து நம்ம நடராஜர் இருக்காரு, அவர் பார்த்தீங்கன்னா ஆணவம் நட தாண்டவம் நடனம் ஆட்டுறது பார்த்தீங்கன்னா உலகத்துக்கு ஒரு புது உயிர் கொடுக்குற விஷயமா காணப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பூஜையில் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்னன்னா பார்த்தீங்கன்னா இந்த சகோபுரம் அவ்வளோ ஒரு வரலாறு பூர்வமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். எனக்கு கூடமே தெரியாது. நானும் பார்த்தீங்கன்னா இந்த வீ வீடியோ மேக் பண்ணிட்டு ஏ ஏஐ கொண்டு தான். ஏஐயில் பார்த்தீங்கன்னா உண்மையான விஷயங்களும் நிறையவே சொல்கிறாங்க. அதனால் நம்ம நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே போக தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா சகோபர உற்சவம் பற்றி நான் வந்து தெரிஞ்சதை இந்த ஏஐயில் போட்டு கேட்டதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா சகோபுரம் வந்து உற்சவம் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து ராஜகோபுர வாசல் வரைக்கும் ஒரு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சகோபுர உற்சவம்னா சுவாமி ராஜகோபுர வாசல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அங்கேயே ஒரு விசேட தரிசனம் தருவார். இன்னைக்கு கைலாசநாதரும் பார்த்தீங்கன்னா கம கமலாம்பிகை அம்மனும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சரிசமமாக அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் ராஜகோபுரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்து அந்த நிமிஷம்தான் சிவசக்தி ஐக்கியம்னு சொல்லப்படுது. அதுதான் சகோபுர உற்சவம் அப்படின்னு சொல்லப்படுதுன்னு நினைக்கிறேன். சரியா?
அப்படித்தான் நினைக்கிறேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது ஒழுங்காக ஒரு விளக்கம் இல்லை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இதுதான் நினைக்கிறேன். அது சிவனும் சக்தியும் சேர்ந்து இந்த பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்துக்கு கீழே அப்படி நிற்கிறது தான் சகோ சகோபுர உற்சவம் போல். நான் வந்து கோபுரத்துக்கு அது ஸ்பெஷலாக சொல்லப்படுது. பார்த்தீங்கன்னா கோபுரமும் ஈசனும் அப்படின்னு ஒரு இதில் பார்த்தோம்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராத்திரி தீபாராதனை காட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த பெரிய ராஜகோபுரத்தோட நிழலும் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற ஈசனோட ஒளியும் பார்த்தீங்கன்னா ஒன்றா சங் சங்கமிச்சாங்க. அதாவது நிழலும் பார்த்தீங்கன்னா அந்த ஈசன் வெளிச்சமும் பார்த்தீங்கன்னா ஒன்றா சங்கமிச்சிச்சா அதுக்கு வந்து கோபுர வாசல் பூசை அப்படின்னு சொல்லுவாங்களாம். சரியாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து உயரமாக கோ நான் நான் உயரமாக கோபுரத்தில் நின்னாலும் பார்த்தீங்கன்னா உன் மனசுக்குள்ளே எளியவனா வாகனத்தில் தான் வர்றேன். அதாவது பார்த்தீங்கன்னா கோபுரத்துக்கு சிவபெருமான் அந்த ஒளி பெருசாக இருந்தாலும் சிவபெருமான் வந்து எளிய ஒரு சின்ன கடவுளாக பார்த்தீங்கன்னா சின்ன சிலையாக பார்த்தீங்கன்னா வாகனத்தில் வருவார் அப்படின்னு ஒரு அர்த்தத்தை சொல்கிறதுக்கு இது ஒரு நோக்கமாக இருக்குது இந்த கோபுர பூஜை அப்படின்னு ஒரு பூஜையில். இதுதான் சகோபுர உற்சவம்னு சொல்லப்படுது. சரியா? ஏன் இந்த நாள் பார்த்தீங்கன்னா நூறு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வரலாறு சிறப்பு வாய்ந்ததுன்னா விசுவாச வருஷ கணக்கு பார்த்தீங்கன்னா அறுபது அறுபது வருஷத்துக்கு ஒரு முறை தான் பார்த்தீங்கன்னா வரும். அது பார்த்தீங்கன்னா விசுவாச வருஷம் சிவனோட அருளை பூரணமாக ஒரு கொடுக்குற ஒரு வருஷம் சொன்னாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒன்றாம் மாதம் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா நடக்கிறதுனால அந்த இது ஒரு பல தலைமுறைக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக சக் சக்தியை அந்த இடத்துல நிலைநிறுத்தும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சகோபுர உற்சவம் செய்கிறதுனால அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சக்தி, அதாவது இறைவன்ட்டு அந்த பரிபூர்ண சக்தி பார்த்தீங்கன்னா கூடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை பார்த்தீங்கன்னா நிலவிட்டு வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லூர் கைலாசநாதர் தனித்துவம். அது பார்த்தீங்கன்னா மற்ற சிவன் கோவில் இல்லாத ஒரு ஸ்பெஷல் இங்கே என்னன்னா பார்த்தீங்கன்னா இந்த சகோபுர உற்சவத்தில் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்குற அதே முக்கியத்துவம் சுவாமிக்கும் கொடுக்குறாங்க. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலும் இப்படி நடக்குது போல் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த சகோபுர உற்சவம் இங்கே ஸ்பெஷல்னா ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா சுவாமி நம்ம சிவனையாக இருக்கணும், அம்பிகையை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வழிபடுறாங்க, அபிஷேக ஆராதனை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி செய்கிறாங்க. வாகனத்தை எடுத்துகிட்டு வரதா இருக்கட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒன்றா ரெண்டு பார்த்தீங்கன்னா தேரை இழுக்கிறது இல்லாட்டி வாகனத்தை சுமக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றா நடக்குது. ஆனால் இன்றைக்கி தேர் இழுக்கலை, க நம்மளுக்கு நந்தி வாகனத்தில் பார்த்தீங்கன்னா தே வா இது சுவாமியை வச்சு தான் கொண்டு வந்தாங்க. அதுதான் மெயினாக நடந்துச்சு. அதுதான் இன்றைக்கி மெயினாக நடந்துச்சு. சரியா? இன்றைக்கி நீங்கள் அங்கே இருந்தால் நிறைய விஷயத்த கவனிச்சிருக்கலாம். பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு வந்தீங்கன்னா இன்றைக்கி வாட்ச் அந்த ராகம் வந்து உங்கள் காதில் இன்னைக்கு கேட்டுகிட்டே இருக்கும். அந்த ஒரு இசை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேட்டே இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா திருநீர் வந்து இங்கே ரொம்பவே வாசமாக பார்த்தீங்கன்னா கம கமன்னு இருந்துச்சு. அதுவும் ஒரு விஷயமா சொல்லப்படுது. இன்னொரு ஒரு கெத்தான விஷயம் என்னென்னு சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா சகோபுர உற்சவத்தில் ஒரு ரகசியம் இருக்கிறதாக சொல்லப்படுது. அது பார்த்தீங்கன்னா ஒரு கோபுரத்து வாசலில் பார்த்தீங்கன்னா வந்து சாமி நிற்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம கோபுரத்தையும் சாமி வந்து நேராக வந்து கும்பிட்டுவோம். சரியா? அப்படி கும்பிட்றது வந்து காசிக்கு போகிற ஒரு புண்ணியம் கிடைக்குதுன்னு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஏ தான் சொல்கிறாங்க. அதை தான் நாங்களும் உனக்கு சொல்கிறேன். நீங்கள் வேணும் அது தெரிஞ்சு அது நடக்குதான்னு டெஸ்ட் பண்ணி பாருங்கள் அடுத்த போயிட்டு. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே முக்கியமாக பார்த்தீங்கன்னா தீபாராதனை நடக்கும். அது பார்த்தீங்கன்னா பஞ்சமூர்த்திகள் இன்றைக்கி வந்து எப்படி அழகை காட்டினாங்க, இல்லாட்டி அவங்க மனசு வந்து எப்படி இறங்குச்சு அதை பற்றியும் சொல்லப்படுது சொல்லப்படுது. அதுவும் ஒரு ஸ்பிரிச்சுவல் எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லப்படுது. இன்றைக்கி அந்த நடந்த அந்த உற்சவத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சீக்ரெட்டும் இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா சுவாமி ராஜகோப வாஸ் வாசலில் நின்று பெரிய கோபுரத்தில் நிற்கையில் பார்த்தீங்கன்னா சுவாமியோட கிரீடமும் நேர்கோட்டில் வருமா. அது பார்த்தீங்கன்னா கோபுரத்தோட உச்சியில் இருக்க அந்த கலசத்தொட்டு நேர்கோடும் அது இப்படி நேராக மே மேவாக்குலேருந்து கீழ்வாக்கில் இப்படி கீறினா நேராக ஒரு கோடு வர்றதும், சுவாமிகிட்ட அந்த கிரீடத்துலேருந்து கோடு கீறினா நேராக வர்ற கோடும் ஒன்றா சமைச்சு ஒரே நேர்கோட்டில் அந்த இந்தியாவில் ஏழு கோயில்கள் இருக்க மாதிரி இந்த ரெண்டு விஷயமும் சொல்லப்படுது. அதுவும் இந்த இடத்துல ஒரு ஆச்சரியமாக காணப்படுது. அதுதான் இந்த உற்சவத்துட்டு சிறப்பாகவும் காணப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த செகண்டில் இருக்கிற ஒரு கொஸ்மிக் எனர்ஜி வந்து ரொம்பவே வந்து பவர்ஃபுல்னு சொல்லப்படுது. இதுக்கு வந்து மக்களுக்கு வந்து புதிய ஒரு தெம்பு கிடைக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி காலைல இந்த நடராஜர் விசேஷ பூசையில் பார்த்தீங்கன்னா ஆடல் வல்லான் முன்னாடி குனிஞ்சு கும்பிடும் போது பார்த்தீங்கன்னா உலக ஆ உலகமே ஆடினாலும் பார்த்தீங்கன்னா உன் கூட இருக்கிற நீங்கள் ஆடக்கூடாது. ரொம்ப இது வந்து இறைவன் விஷயம்னால அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அர்த்தத்தை புரிய வைக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் ஆரிய சக்கரை இது வந்து பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். இன்றைக்கி அதை பற்றி நான் சொல்லலை, ஏன்னா வரலாறு பற்றி நான் போடணும்னு போடல அப்படின்னு சொல்லிட்டு இதோட வீடியோ முடிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி தான் நடந்துச்சு இன்றைக்கி மேலத்தாளங்களோட இறைவன் வந்து வெளி வீதி வெளி வீதி வந்தது அப்படின்னு சொல்லி. அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கமலை மகேஷ் கமலாம்பிகா சமேத பார்த்திங்கன்னா நம்ம கைலாசநாதர் பார்த்திங்கன்னா க இது என்ன அந்த கைலாசம் அது பார்த்திங்கன்னா நந்தி பெருமான் வாகனத்தில் பார்த்திங்கன்னா வெளியே வந்திருந்தார். அலங்கார உற்சவம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி முருகன், விநாயகர், அடுத்து சிவன், அடுத்து அம்பிகை அப்படின்னு சொல்லி பஞ்சமூர்த்திகளுக்கும் நடந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா நான் நிறைய போட்டோ வந்து முருகன்ட்டு போட்டோ தான் கண்டேன். இதில் பார்த்திங்கன்னா மூணு வள்ளி தெய்வானை சமேத முருகனுக்கு தான் இன்றைக்கி வந்து அபிஷேக ஆராதனைகள் நடந்துச்சு, அதையும் பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இங்கே பார்க்க முடிஞ்சிச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய பக்தர்கள் வரக்கூடியதையும் காண முடிஞ்சிச்சு. பார்த்திங்கன்னா யாழ்ப்பாணத்தில் உள்ள அந்த நல்லூர் சிவன் கோயிலை அண்டியுள்ள மக்கள் இருக்காங்க, அவங்களும் வந்தாங்க. சரியா, அவங்களோட வருகை அந்த உடை இதெல்லாம் நல்லாவே இருந்துச்சு, பார்க்க முடிஞ்சிச்சு. நே போன வீடியோவுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நூற்றி ஐம்பது வியூஸ்க்கு மேலே வந்து இருக்குது. இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சிவன்ட்டு பாக்கியமும் அவன் இன்றி அணுவும் அசையாது மிக்க சிவன்ட்டு அருளால் பார்த்திங்கன்னா எனக்கு அந்தளவுக்கு வியூஸ் வந்துருக்கு. இதெல்லாம் சிவன் தான் செய்கிறாரோ அப்படின்னு அளவுக்கு அதை பார்க்கல வந்து பார்ப்போம். என்னோடய சேனல் மூலமாக வளர்ந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னுமே நல்ல ஒரு வீடியோக்களை இன்னுமே ஒரு குவாலிட்டியான வீடியோக்களை போட முடியும். அதனால் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு அப்படி ஷேர் பண்ணி லைக் பண்ண வைங்க. அப்போ தான் இன்னும் என்னோடய வளர்ச்சி வந்து கூடும். நன்றி, வணக்கம், பாய். அன்பே.